காசா அப்படிங்கிற இந்த ஒரு இஷ்யூவை சீக்கிரமா முடித்து வைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு டொனால்டு trump அவர்கள். இல்ல ராசா, இதே தானே பல நாட்களாக பல மாதங்களாக சொல்லிட்டு இருக்கீங்க, எப்போ இதை முடிச்சு வைக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுல இருந்தாலும் டொனால்டு trump அவர்கள் சொல்றாங்க சீக்கிரமா முடிஞ்சிரும், இதோ வந்து விட்டது, எட்ஜில் நின்றுட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. எந்த எட்ஜில் தெரியல, சாம்சங் எட்ஜிலையா இல்லாட்டி ஆப்பிள் எட்ஜிலையான்னு தெரியல, பட் எட்ஜி எங்க இருக்கணும்னு தெரியல. மக்கள் எல்லாம் அங்கு கொல்லப்பட்டு வருகிறார்கள். இந்த நேரத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த நேரத்துல மிடில் ஈஸ்ட்லயும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. திடீர்னு டொனால்டு trump அவர்களுக்கான ஆடியோ லீக் ஆகுது. அந்த ஆடியோல நாங்க சீனா மேல குண்டுகளை வீசுவோம், நாங்க russia மேல குண்டுகளை வீசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலா வேர்ல்டு லெவல்ல பல பிரச்சனைகள் உருவாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இஸ்ரேல் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. பாலஸ்தீன மக்கள் நாங்கள் சொல்ற இடத்துல இருந்து ரீலொகேஷன் பண்ணணும். எய்தர் பாலஸ்தீன மக்கள் காசா விட்டு வெளியேறினாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான், ஆனால் நாங்கள் இந்தந்த இடத்துல மனிதர்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரீலொகேஷன் அப்படிங்கிற பிளான்ஸை சொல்றாங்க. ஸோ ரீலொகேஷன் பிளான்ஸில் காசாவை விட்டு விட்டு வேறு இடங்களுக்கு மேற்கு கரையிலெல்லாம் மக்களை குடியமர்த்துவதற்கு இப்போ இஸ்ரேல் ட்ரை பண்ணுறதுனால இந்த ரீலொகேஷன் பிளான்ஸ் அப்படிங்கிறது அசலாக செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா காசாவுக்குள்ள இஸ்ரேலியர்கள் நாடு கடத்தப்படுவார்கள், அதாவது மீள்குடியமர்த்தல் செய்யப்படுவார்கள். அப்போ இஸ்ரேலியர்கள் காசாவுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களை பாதுகாப்பதற்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷனை பாதுகாப்பதற்காக அடுத்ததாக கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக மிலிட்ரி அப்படிங்கிறது அங்கே நிறுத்தப்படும். அப்போ காசா காசாவை சுற்றி இஸ்ரேலினுடைய இராணுவம் நிறுத்தப்படும். அதற்கு எல்லா விதமான ப்ரூஃபையும் தேவைகளையும் உருவாக்கி அதை சரிப்பட நடத்தி கொண்டிருக்காங்க இஸ்ரேல். ஸோ இஸ்ரேலினுடைய இந்த ரீலொகேஷன் பிளான் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்வார்களா என்பது ஒரு பெரிய கேள்விதான். டெக்சாஸ் ஃப்ளட் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஃப்ளட்டு காரணமாக நூறுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், ஏகப்பட்ட டேமேஜஸ். ஸோ இதை பற்றியான ஸ்டடீஸை சீக்கிரமாக டெக்சாஸ் மாகாணம் நடத்தும் அப்படின்னும் அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் வரும் காலங்களில் இதே மாதிரி ஃப்ளட்டு வராமல், ஃப்ளட்டு வந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துதல் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டதாகவும் இப்போது வந்திருக்கக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. அடுத்ததா ஊன் அவர்கள் தான். சவுத் கொரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சவுத் கொரியால பிரசிடெண்டா இருந்த ஒரு நபர் ரொம்ப நார்மலா வெளி உலகத்துல சுத்தவே முடியாது. எய்தர் அவரை நாடு கடத்திடுவாங்க, அப்படி இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஊன் அவர்கள் மட்டும் என்ன விதி விலக்கா? அவரையும் செகண்ட் டைம் அரெஸ்ட் பண்றதுக்கான முயற்சிகள்ல இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக யூன் அவர்களை முதல் தடவை அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நாட்டுக்கு அடிபணிந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாட்டு சட்டத்தை அறிமுகம் செய்து ஏகப்பட்ட நபர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து விட்டார், நிறைய விதத்துல அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவருடைய ஆதிக்கத்தை செலுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி அவரை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதான் அரெஸ்ட்டுக்கு பிறகு அவர் கொஞ்சமா ரிலீஸ்லாம் பண்ணாங்க. இப்போ செகண்ட் அரெஸ்ட் அப்படிங்கிறதும் ஊனவர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பசிபிக் ஏர் எக்ஸசைஸ் அப்படிங்கிற இந்த ஏர் எக்ஸசைஸ் america ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப நுட்பமாக ரொம்ப பெரிய அளவில் செய்கிறாங்க இந்த பசிபிக் ஏர் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது. இந்த ஏர் எக்ஸசைஸில் இப்போது ஜப்பானும் அழைக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானும் சீக்கிரமாக பசிபிக் ஏர் எக்ஸசைஸில் ஜாயின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் கூடுதலாக வந்திருக்கக்கூடிய தகவல். ஸோ இந்த பசிபிக் ரீஜனில் america அவங்களுடைய பார்வையை கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் தான் ஒரு ஆடியோ லீக் ஆகுது. அந்த ஆடியோவில் சீனாவை எதிர்த்தும் ரஷ்யாவை எதிர்த்தும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசின மாதிரி தான் அந்த குரல் பதிவு அப்படிங்கிறது இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒருவேளை தைவானை சீனா அட்டாக் பண்ணாங்கன்னா நாங்கள் சீனாவை இல்லாமல் செய்து விடுவோம், ஒட்டுமொத்தமாக குண்டுகளை வீசி சீனாவை அழித்து விடுவோம். அதே நேரத்தில் இந்த பக்கம் ரஷ்யாவையும் சேர்த்து சொல்லியிருக்கார், russia உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியது என்றால் ரஷ்யாவின் மீது நாங்கள் குண்டுகளை பொழிவோம், குண்டு மழைகளை பொழிவோம், அதன் பிறகு russia அப்படிங்கிற ஒரு நாடே இல்லாமல் போயிடும், மறுபடியும் சோவியத் யூனியன் russia சிதறுண்ட மாதிரி ரஷ்யாவும் சிதறுண்டு போகும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். பட் இந்த குரல் பதிவு உண்மையா பொய்யா அப்படிங்கிறத இன்னும் ஐடென்டிஃபை பண்ணலை. ஒருவேளை உண்மையாகும் பட்சத்தில் அதுக்கு russia எப்படி அவங்களுடைய ரிப்ளையை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விதான். பட் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க, நிறைய ஃபேக் செய்திகள் வந்துட்டு இருக்கு, அதுல இதுவும் ஒரு ஃபேக் செய்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். அப்படி இல்லைன்னா இதுக்கான ஆப்போசிட் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. russia அமெரிக்காவின் மீது குண்டுகளை வீசும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஆப்போசிட் மீனிங். அரபு நாடுகளுடைய கூட்டம் கண்டிப்பா சீனாவுக்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பெயரில் சீனாவினுடைய பிரீமியர் இப்போது எகிப்துக்கு அவருடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இப்போ நீங்க சவுதி அரேபியா எடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான தாட் எல்லாமே டெப்ளாய் பண்ணிட்டாங்க. ஸோ மிடில் ஈஸ்டில் america மறுபடியும் அவங்களுடைய காலை அவங்களுடைய கைகளை இப்படி ரொம்ப பெரிய அளவில் உயர்த்தி வருகிறது. சொல்லப்போனால் அவங்களுடைய பிடியில் மிடில் ஈஸ்ட் நாடுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சீனா மிடில் ஈஸ்டில் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை செலுத்த வேண்டிய தருணம் இருக்கிறதுனால இப்போ சீனா என்ன செஞ்சிருக்காங்க, எகிப்து இன்னும் பல நாடுகள் கூட நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிடில் ஈஸ்ட் நாடுகளுடன் சீனா ஜெல்லாகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா பிலிப்பைன்ஸ், ஈராக், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கு டாரிஃப் அப்படிங்கிறத அறிமுகம் செஞ்சிருக்கார்ல, மீதம் இருக்கும் நாடுகளுக்கு முப்பது தினங்கள் எக்ஸ்ட்ராவா டைம் பீரியடு கொடுத்திருக்கார். ஸோ இந்த எக்ஸ்டெண்டட் டேஸில் மீதம் இருக்கும் நாடுகள், இந்தியா உட்பட பல நாடுகள் எந்த மாதிரியான வரியை அமெரிக்காவுக்கு விதிக்கிறார்களோ அதே மாதிரியான வரியை america அவங்களுக்கும் விதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிரிக்ஸ் நாடுகள், பிரிக்ஸ் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு எக்ஸ்ட்ராவா டென் பர்சன்டேஜ் வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் trump அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பாகிஸ்தான், துருக்கி இரண்டு நாடுகளும் சேர்ந்து புதிய ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் டோட்டல் காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர். ஸோ இந்த அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு துருக்கியும் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் எந்த மாதிரியான டீலில் ஈடுபட போகிறார்கள் அப்படிங்கிறது பெரும் கேள்விதான். துருக்கி அவங்களுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை சேல் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் அது இந்தியாவுக்கு ஒருவேளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ரூமரும் அடிபட்டுட்டு இருக்கு. சரி, இப்போ துருக்கி மற்றும் பாகிஸ்தானுடைய டீலை பத்தி படிச்சே விக்கி, இந்தியா பிரேசிலினுடைய டீலை பத்தி படிச்சியா அப்படின்னு கேட்டா படிச்சனே. இருபது பில்லியன் அமெரிக்க டாலர், அதுல இன்க்ரீஸ் டிஃபென்ஸ் கோஆபரேஷன் அப்படிங்கிறது தான். ஸோ டிஃபென்ஸ்ல இப்போ இந்தியா முக்கியமான அசைக்க முடியாத ஒரு இடத்தை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்தியாவிடமிருந்து ஏகப்பட்ட ஆயுதங்களை வாங்குவதற்கு பல நாடுகள் காத்திருக்கிறார்கள். நிறைய நாடுகள் ஆர்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ அது கூடவே இப்போது நம்ம பிரேசில் கூடயும் இந்த மாதிரியான டீல் அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்ததா ஜெர்மனி தான். மீதம் இருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்கிட்ட ஜெர்மனி ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஜெர்மனி உக்ரைனுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. பட் அந்த உதவிகள் உக்ரைனுக்கு போதுமான அளவுதாக இல்லை. ஏன்னா அவங்க ஒரு நூறு மில்லியன் சொல்றாங்கன்னா இருபது மில்லியன் தான் எங்களுக்கு கிடைக்குது, எண்பது மில்லியன் மறுபடியும் லேட்டாக தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி செலன்ஸ்கி அவர்கள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டை ஜப்பானுக்கு எதிராக வச்சிருந்தார். இன்னைக்கு அதே ஜப்பான் சொல்றாங்க, நாட்டோ நாடுகள் எல்லா நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவை தள்ளிவிட்டு மீதம் இருக்கும் நாடுகள் எல்லாருமே பெரிய அளவில் ரோலை ப்ளே பண்ணணும். குறிப்பாக யூரோப்பியன்ஸ், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே நாட்டோல அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார். காசால ஏற்பட்ட தாக்குதல் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ஐந்தாக இருக்கிறது. டோட்டலா ஐம்பத்தி மூவாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் இஸ்ரேல் காசா யுத்தத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதும் கூடுதலான தகவல். ஸோ இந்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ புதுசாக ஹூத்திஸ் என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, ரெட் சீல அவங்களுடைய அட்டாக் அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. போன பதிவுலேயே நீங்க பார்த்துருப்பீங்க, ரெட் சீல மிக முக்கியமான கப்பல் எல்லாமே இனிமே தரைமட்டமாக்கப்படும், கடலில் அது மூழ்கடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஹூத்திஸ் அவங்களுடைய எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்கல்ல. மிடில் ஈஸ்ட்ல ஒரு பதட்டம் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ மிடில் ஈஸ்ட்ல பதட்டம் உருவாகிறதுக்கு அடுத்த இன்னொரு காரணமும் இருக்கு. அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இப்போ சவுதி அரேபியாவில் வலம் வர ஆரம்பிச்சிருச்சு, டெப்ளாய் பண்ணிட்டாங்க. சிரியா அப்படிங்கிற நாட்டுடன் இஸ்ரேல் ஆப்ரஹாம் அக்கோர்ட்ஸ்ல கையெழுத்து போடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அப்ரஹாம் அக்கோர்ட்ஸ் அப்படிங்கிறதுல சவுதி அரேபியாவும் இஸ்ரேலும் மறுபடியும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வெளியாகி இருக்கிறது. இதுல ஈரான் அவங்களுடைய ஒட்டுமொத்தமான நகர்வை அடுத்தபடியா இன்னும் ஒரு மாசத்துல சொல்ல போறாங்க என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கும் அப்படின்னும் அணு ஆயுதத்துக்கான ரிசர்ச்சை கண்டினியூஸா நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருந்தாங்க. ஐஏ அமைப்பு அங்க வைத்திருந்த அனைத்து விதமான சிசிடிவியும் தூக்கி எறியப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ மிடில் ஈஸ்ட்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உன்னிப்பா நாம கவனிச்சே ஆக வேண்டும். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், குடும்பத்துல ஒரு நபர் கண்டிப்பா மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லாட்டி உங்க நண்பர்கள் மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க ஏற்படக்கூடிய சின்ன சலசலப்பும் இந்தியாவையும் பாதிக்கும், இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கும், இந்தியர்களுடைய மனநிலைமையும் பாதிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ தொடர்ச்சியாக இதே மாதிரி பல அப்டேட்ஸை தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, அதை மற்ற நபர்களுடன் ஷேர் பண்றதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது தான். சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.